சார்பில் முன்னாள் முதல்வர் ஜானகி நூற்றாண்டு விழா நேற்று நடைபெற்றது. இதில் எம்.ஜி.ஆர், ஜானகி ஆகியோரின் அரிய புகைப்படங்கள் இடம்பெற்ற கண்காட்சியை பழனிசாமி திறந்து வைத்தார். பின்னர் ஜானகி, எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஜானகியுடன் திரைத்துறையில் பயணித்த ராஜஸ்ரீ, வெண்ணிற ஆடை நிர்மலா, சச்சு, ஜெயசித்ரா, குட்டி பத்மினி ஆகியோருக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். பின்னர் திரைத்துறையில் எம்.ஜி.ஆர் ஜானகி சந்திப்பு முதல் எம்ஜிஆரின் அரசியல் வாழ்க்கையில் உறுதுணையாக ஜானகி இருந்தது மற்றும் அவர் முதல்வராகி கட்சியை ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்தது வரையிலான நிகழ்வுகளை விளக்கும் குறும்படம் திரையிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜானகியின் குடும்பத்தினர் சுதா விஜயகுமார் உள்ளிட்டவருடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக ஏ ஐ என்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலமாக அதிமுகவின் நிறுவனரும் முன்னாள் முதல்வருமான எம்.ஜி.ஆர் பேசும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அதில் எம்.ஜி.ஆர் பேசுகையில், பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நல்லது. நான் எப்போதும் உங்களுடன் தான் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். எனது மனைவி ஜானகி மாபெரும் இயக்கமான அதிமுகவிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை அளித்துள்ளார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. எனது மனைவியின் நூற்றாண்டு விழாவில் என் ரத்தத்தின் ரத்தங்களான உடன்பிறப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஜானகிக்காக விழா எடுத்தது, அது மாபெரும் விழா எடுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நேர்மையான பொது வாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை பார்ப்பதில் எனக்கு மட்டமற்ற மகிழ்ச்சி. தைரியத்தோடும் வீரத்தோடும் பொன்மன செல்வி ஜெயலலிதா சிறப்பாக செயல்பட்டார். அதே போல் தம்பி பழனிசாமி நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். கட்சிக்கு விசுவாசமான தொண்டர் படை எப்போதும் உங்களுடன் இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். நான் துவங்கிய இந்த இயக்கத்திற்கு எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு வெற்றியை பெற்று தருவீர்கள் என நான் உறுதியாக நம்புகிறேன். அனைவருக்கும் என்னுடைய எனது ஆசிகள். நாளை நமதே, இந்த நாடும் நமதே. வாழ்க அண்ணா நாமம். நன்றி, வணக்கம் என பேசினார். இதனையடுத்து விழாவில் இருந்த தொண்டர்கள் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் என கேட்டனர். அதனைத் தொடர்ந்து இந்த காணொலி மீண்டும் ஒருமுறை ஒளிபரப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், திருமணத்திற்கு பின் எம்ஜிஆருக்கு சேவை செய்ய ஜானகி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அதிமுக பிளவுபட்ட போது வழக்கு காரணமாக இரட்டை இலை சின்னமும் முடக்கப்பட்டது. இரட்டை இலை சின்னம் கிடைத்ததும் அதிமுகவுக்கு வெற்றி கிடைத்தது. அதிமுக உருவாக்கப்பட்ட போது கலைஞரால் பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டன. சோதனையான காலகட்டங்களில் எம்ஜிஆருக்கு ஜானகி பக்கபலமாக இருந்தார். அதிமுகவை வழிநடத்துங்கள் என ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்தவர் ஜானகி. தொடர் தோல்விகளை சந்தித்த கட்சிதான் திமுக. திமுக பத்து ஆண்டுகளாக தேர்தலில் தொடர் தோல்விகளை சந்தித்து இன்று ஆட்சியில் இல்லையா? இரு பெரும் தலைவர்கள் மறைந்தும் கூட இன்றைக்கும் நாம் குடும்பம் போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் அதிமுக.
அதிமுக ஒரு குடும்ப கட்சி, அதே போல் திமுக குடும்ப கட்சி என்று சொல்வார்கள். ஆனால் அது கலைஞருடைய குடும்ப கட்சி. அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த கட்சிக்கு தலைவராக முடியும். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை யார் உழைக்கின்றாரோ, யார் விசுவாசமாக இருக்கின்றாரோ, யார் வேண்டுமென்றால் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆகலாம். அதுபோல் ஆட்சியிலும் ஒரு தொண்டர் கூட சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஏன் முதல்வர் கூட ஆகலாம். இதுதான் குடும்ப ஆட்சி. ஆனால் திமுகவில் அது இயலாது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. ஆனால் அதிமுக தான் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சி. சுமார் முப்பத்தி ஒன்று ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறது. இந்த முப்பத்தி ஒன்று ஆண்டு கால நல்லாட்சியில் தான் தமிழ்நாடு பல்வேறு துறைகளில் ஏற்றம் கண்டிருக்கிறது. அதிமுகவின் திட்டத்தால் மக்களுக்கு பல நன்மைகள் கிடைத்துள்ளன. நாம் கோயிலாக வணங்கிய கட்டடத்தை சிலர் நுழைந்து சேதப்படுத்தினர். அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது. தேர்தலுக்கு பதினைந்து மாதங்கள் தான் உள்ளது. குறுகிய காலத்தில் தேர்தலுக்கு தயாராவோம் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் தமிழ்மகன் ஹுசேன், முன்னாள் அமைச்சர்கள் C Ponnaiyan, Natham Viswanathan, K P Munusamy, Dindigul Srinivasan, S P Velumani, P Thangamani, K A Sengottaiyan, C V Shanmugam, C Vijayabaskar, M R Vijayabaskar, R P Udhayakumar, Jayakumar, Thambidurai Semmalai உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சென்னையில் நடந்த ஜானகி நூற்றாண்டு விழாவில் காணொலி மூலம் நடிகர் ரஜினியின் வாழ்த்து ஒளிபரப்பப்பட்டது. இதேபோல் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், திரைத்துறையினர் லதா, பிரபு தேவா, பி வாசு, விந்தியா, கௌதமி ஆகியோரின் வாழ்த்து காணொலிகளும் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்பட்டன.